Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காலிஃப்ளவரும் சுண்டலும் போட்டு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவரை இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம சுடுதண்ணில் போட்டுக்கலாம். சுண்டல் நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ரெண்டு துண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு பூண்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளியும் சேர்த்து அதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு வாணலில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வேகட்டும். இப்போ இது கூட சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்க காலிஃப்ளவரையும் நம்ம இது கூட எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பூ எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோங்க. இது கூட தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் ஃபுல்லாக நம்ம சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி சுண்டல் வேக வச்சுருக்க சுண்டல் இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு எல்லாமே ஒரே மாதிரி வர மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பூ நல்லா வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. பூவெல்லாம் நல்லா வேகட்டும். இந்த குழம்பு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்து சூப்பராக வாயில் கடி வர்றதுக்கு ரொம்பவும் நல்லா இருக்குங்க. இந்த குழம்பு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி உங்களுக்கு கூட குறைய எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. பூவெல்லாம் ஆல்ரெடி பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ தேங்காய் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா சூப்பராக ஃப்ளவர்லாம் நல்லா வெந்து சூப்பரான காலிஃப்ளவர் குழம்பு தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. மல்லித்தழையும் தூவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக காலிஃப்ளவர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.